Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது தங்கமே. உன் உடல் நிலையில் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறாய். உனது கடன் தொல்லைகள் தீரப்போகிறது. உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையப் போகிறது. அதனால் பார், கோபுரத்தில் உள்ள கலசம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன் பல நாள் துன்பத்திற்கு முடிவு வந்துவிட்டது என்றுதான் சொல்லணும். புகழின் உச்சியில் நிற்கப் போகிறாயாம் தங்கமே. உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஆனால் இப்போது சொன்ன அனைத்தையும் யாரிடமும் கூறாதே. இதை தனியாக கேட்டுவிடு. அதனால் பார், உன்னுடைய 2 விருப்பங்களும் நிறைவேறப் போகிறது. உன் விடாமுயற்சி, கடின உழைப்பு வீண் போகவில்லை. அதற்கான பலனை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். உன் பிள்ளைகளின் குணநலன்களை நல்ல வழியில் கொண்டு செல்லப் போகிறேன். ஒரு சில விஷயத்தால் நீ மனம் குழம்பி போயிருந்தாய். அந்த விஷயத்தை சரி செய்யப் போகிறேன். நீ இதுவரை மனதில் போட்டுக்கொண்டிருந்த விஷயம் உனக்கு தெளிவு பெறப்போகிறது. அந்த தெளிவால் உனக்கு நல்ல தீர்வு கிடைத்து ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. பல நாட்களாக, பல நாட்களாக, நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்த விஷயம் நன்மையாக மாறப்போகிறது. தங்கமே, நீ நம்பியதற்கான பெறப்போகும் பலன், நீ பொறுமையாக இருந்ததற்கான பலன் இப்போது உனக்கான நேரமாக கூடி வந்துவிட்டது. இனிப்பார், உனக்கு நடப்பவை அனைத்தும் உன் இஷ்டப்படி நடக்கப் போகுது. உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது தங்கமே. உன் வாழ்க்கை என் கையில் என்பதை தெரிந்து கொண்டாயா? உன்னுடைய விருப்பங்கள் கனவாக போகாது. உன்னுடைய ஆசை கனவாக போகாது. பல மடங்காக நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கை சுப செய்தியாக வந்து கொண்டிருப்பதை பெற்றுக்கொள்ளும் தருணத்தில் இப்போது நீ இருக்கிறாய். உன் சாயப்பாவை முழு மனதோடு நம்புகிறாய் தானே? இப்போது நம்பப் போகிறாய் பார். பின்னென்ன தங்கமே, இந்த 2 விருப்பங்களுக்காகத்தானே ஆசைப்பட்டாய், நிறைவேறவில்லை என்று புலம்பினாய். ஏன் இப்படி தாமதித்துக் கொண்டிருக்கிறீர்களே சாயப்பா என்றுதானே என்னை உரிமையாக கடிந்து கொண்டாய். இதோ உன் ஆசைகளை நிறைவேற்றி தரப்போகிறேன். உனக்கான விடியலில் மிக மிக பிரகாசமாக இருக்கப் போகிறாய். அதன் பிரகாசம் உன்னை மகிழ்விக்கப் போகிறது. ஆனால் உனக்கு நடப்பவை அனைத்தும் வியப்புக்குரியதாக இருக்கப் போகிறது.
எனக்கு விளக்கேற்றி பூஜித்த உனக்கு என் அருள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா என் நாமம் ஜெபிக்கப்படும் இடத்தில் எல்லா நன்மைகளும் அனைத்தும் செயல்படத் தொடங்கிவிடும். உன் வேதனைகளை அனைத்தும் உனக்கு சாதனைகளாக மாற்றிவிடுவேன். என்னையே நம்பி இருப்பவர்களுக்கு நான் என்றும் வழித்துணையாக இருப்பேன், உறுதுணையாக இருப்பேன். வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவேன், கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவேன், பிரார்த்தனையை நடத்தி தருவேன். எப்போதும் நான் கைவிட மாட்டேன். இது என் சத்திய வாக்கு. முதலில் நம்பிக்கை வேணும் தங்கமே. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கை வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் விடியும் ஒவ்வொரு நாளும் உன்னை புதுப்பித்துக் கொள்ளத்தான். நீ செல்லும் பாதையில் நிறைய நடக்கும். எதை கண்டும் பயப்படக்கூடாது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இழந்த காலத்தை நினைக்காதே. இருக்கும் காலத்தை சரியாக பயன்படுத்திக்கோ. உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் தான் வாழ்கிறேன் என்று அவர்களை சொல்லவை. அப்பத்தான் உன் அன்பு உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இடத்தில் இருக்குன்னு தெரியும். வாழ்க்கையில் நீ விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே திருப்பங்களை கொண்டு வர முடியும் தங்கமே. அந்த விருப்பத்தைத்தான் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். அது உனக்கு திருப்பமாக கிடைக்கப் போகிறது. ஆனால் ஒன்று தங்கமே, வாழ்க்கையை நீ கவனமாக வாழ்ந்து காட்டணும். உன்னைப் போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இல்லை, நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனதில் வச்சுக்கட்டு நிதர்சனமான வாழ்க்கை நீ இழந்து விடக்கூடாது. உனக்கு எப்போ எதை நிறைவேற்ற வேண்டும், எதை தாமதிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உனக்கு எதை செய்யணும்னு தெளிவு இருந்தால் மட்டும் போதாது, எதையெல்லாம் செய்யவே கூடாது என்பதில்தான் நீ கவனமாக இருக்கணும். மற்றவர்கள் உன்னை செய்ய தூண்டி விடுவார்கள், செய்யக்கூடாதவற்றை செய்ய தூண்டுவார்கள். ஆனால் என் பிள்ளை நீ அந்த நேரத்தில் திக்கில்லாமல் திசை தெரியாமல் சென்று விடக்கூடாது. மனதை அலைபாய விடாதே, கவனமாக இருக்கணும். ஆனால் ஒரு சில நேரம் எனக்கு சாயப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலைன்னு நீ கேட்பது தெரிகிறது. நான் இருக்கிறேன், உன் கூடவே பாதுகாவலனாக இருக்கிறேன். ஆனாலும் உன் வாழ்க்கையை அழகாக வாழத் தெரிஞ்சுக்கிடணும். அதற்கு நீ பொறுமையாக இருக்கணும், பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும், முயற்சி செய்யணும். எதிலுமே முயற்சி செய்யணும். அப்போதுதான் உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். நிச்சயம் இரண்டில் ஏதாவது ஒன்று கிடைக்கும். வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும் என்றுதான் சொல்கிறேன். வெற்றி கிடைத்தால் அது பரிசாக ஏற்றுக்கொள், தோல்வி என்றால் அதை அனுபவமாக எடுத்துக்கொள்.
செல்வமே, உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டிவிடும் என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை, உன்னுடைய நெடுநாள் விருப்பத்தை நான் இப்போது நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உன் குழப்பம் தெளிவடைந்து விட்டதா? இப்போது தெளிவடைந்து விட்டதா? நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கச் செய்யப் போகிறேன். இனிபார் எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. அதனால் தான் உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்று சொன்னேன். கால நேரம் நல்ல விதமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளரக்கூடாது. உன் பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னா எந்த செயலாக இருந்தாலும் நீ தனியாக செய்ய கற்றுக்கொள்ளணும். நீ தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நிற்பாய். உன் எதிரிகளின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி தங்கமே, தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டுமென்றால் உன் துணையையும் உன் பெற்றோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். நிச்சயமாக உன் பிரார்த்தனையை நிறைவேற்றித் தருவேன். உன் விருப்பத்தை நிறைவேற்றித் தருவேன். உன் கோரிக்கையை நிறைவேற்றித் தருவேன். உன் வேண்டுதல்களை பலிக்கச் செய்வேன். முற்றிலுமாக நடக்கச் செய்து விடுவேன். உன் சாயின் மீது நம்பிக்கைதானே? நம்பிக்கை கொள். நிச்சயமாக உனக்கு நல்லதாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.